ஏண்டா இவள அவளை ஓடி போக சொன்னா?
ஓடி போக சொல்லல, ஆனா ஓடி போனவள தலைமுழுகவாவது செய்யணும்ல. அது ஏன் இன்னும் செய்யாம இருக்கா? ஏன் இன்னும் அவளுக்காக வாதாடிக்கிட்டு இருக்கா?
அதுக்கு பேர் தாண்டா தாய் பாசம். பிள்ளைங்க தப்பு பண்ணுனா ஒதுக்கி வைக்கவோ வேண்டாம் வேண்டான்னு தூக்கி போடவோ பெத்த மனசு ஒத்துக்காதுடா.
அம்மா, காலுக்கு உதவாத செருப்பை கழட்டி தான் போடணும்.
ஏண்டா அப்ப பெத்த பிள்ளைய செருப்பா நினைக்க சொல்றியா?
அத்தா, நீ எதுக்கு இவளுக்காக பேசிக்கிட்டு இருக்க?
இன்னைக்கு இவ அனுபவிக்கிற வலிய 30 வருஷமா நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்டா. நான் பேசாம வேற யாருடா பேசுவா? அன்னைக்கு உங்க ரெண்டு பேர் கூடயும் சேர்ந்துகிட்டு பெத்த பொண்ணு கோமதிய நான் ஒதுக்கி வச்சேன். இன்னைக்கு வரைக்கும் அவளை பார்க்கணும், அவகிட்ட போய் பேசணும்னு என் மனசு கிடந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. அது உங்க யாருக்காவது தெரியுமா? அதே மாதிரி தாண்டா இவளுக்கும் இருக்கும்.
அத்தா நான் என்ன சொல்ல வரேன்
நீ வாயை மூடிட்டு சும்மா இருடா. கொஞ்ச நாள் அவ ஓடி போன கதையை பத்தி ஊர்க்காரங்க பேசுவாங்க, நாளடைவில் அது தன்னால மறந்து போயிடுவாங்கடா. இந்த பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத. கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் குமாருக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கதான் செய்யும். இந்த பாருங்க, ரெண்டு பேரும் முதல்ல கிளம்புற வழிய பாருங்க. ஏய், நீ போடி உள்ள.
அத்தை க்ளீன் பண்ணிட்டு வரேன்.
நீ கிளீன் பண்ண லட்சணம் நல்லா தெரியும், போ உள்ள. சமையல் வேலையில யார் பாப்பா, போ.
ஆ ஆ.
பாத்தீங்களா அண்ணா? அண்ணி ஏதாவது நீங்க சொன்னீங்கன்னா என் பொண்டாட்டி அம்மாவும் சேர்ந்து உங்க வாயை அடிச்சிடறாங்க. என் பொண்டாட்டி நான் ஏதாச்சும் சொன்னா அண்ணி அம்மாவும் சேர்ந்து என் வாயை அடிச்சிடறாங்க. நம்மளை பெத்த ஆத்தா நம்ம ஒன்றும் சொல்ல முடியல. அதையும் மீறி ஆத்தாவை பத்தி ஏதாச்சும் சொன்னோன்னா ரெண்டு பேரும் பாஞ்சிக்கிட்டு வந்துடுறாங்க. அண்ணா, நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த வீட்டில்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோமதியை பார்க்கணும்னு அம்மா அழுதுச்சு. அவங்க பொண்ணை பார்க்கணும்னு அண்ணி அழுகுறாங்க. திடீர்னு அவங்களுக்கு பாசம் வந்துடுச்சு. இது சரியில்லைண்ணே. 3 பேரும் சேர்ந்து ஏதோ திட்டம் போடுறாங்க. நமக்கு ஏதோ பெரிய ஆப்பா வைக்க போறாங்க.
எல்லாத்தையும் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் சக்தி. நேரம் வரட்டும், இவங்களை கவனிச்சுக்கலாம். நீ குமார் விஷயத்தை பத்தி ரொம்ப யோசிக்காத. அவனுக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நான் இருக்கேன்டா, என்ன நம்புற இல்ல?
அண்ணா, எனக்கு வேற யாருன்னு இருக்கா? உன்னை விட்டு யாருன்னு இருக்கா? எனக்கு எல்லாமே நீ தானே.